இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே நான் வந்து ஆயிரக்கணக்கான தொழில் முனைவோர்களை ஆன்லைன் மூலமாகவே உருவாக்கியிருக்கிறேன். நிறைய தொழில் முனைவோர்கள் நம்மளுடைய ஆன்லைன் மார்க்கெட்டிங் ட்ரைனிங்லாம் கற்றுக்கிட்டவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய Clap Ex Peeல வந்து பேசியிருக்காங்க. ஸோ அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்மளுடைய ட்ரைனிங் மூலமாக வளர்ந்தவர்கள்லாம் அருமையாக பேசுகிறாங்க, அப்போ இன்னும் நிறைய பேர் நம்மளோட ட்ரைனிங் வந்து கற்றுக்கிட்டாங்கன்னா இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் வருவாங்க. ஸோ ரெண்டு விஷயம், ஒன்று திறன் இந்தியான்றது ஒன்று இருக்குன்றது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அதே நேரத்தில் எங்கே போய் தொழில் கற்றுக்கிட்டா உண்மையாக தொழில் முனைவோராக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸான ஒரு விதையை விதைக்கணும் அப்படின்றதுக்காகவும் தான் இந்த ஒரு வாய்ப்பை தேடி வந்தேன். எனக்கு அந்த வாய்ப்பை வந்து ஒரு ஒரே ஃபோன் காலில் உடனே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக எனக்கு வந்து பேசி ஒரு தோழியை போல் பர்ஃபெக்டாக அவங்களுக்கு வந்து ஒரு வீடியோவும் பண்ணி கொடுத்து மார்க்கெட்டில் அவங்களையும் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சேவையை செய்யக்கூடிய Clap Ex Pee நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் மேடம் Andal Alwarswamy மேடம்க்கு ஒரு பெரிய சல்யூட்டு.